500 ரூபா சம்பாதிச்சுட்டு வரும்போது, இப்போ பைக்கில் வரும்போது ஹோட்டலில் ரோட்டுக்கல்ல நிப்பாட்டினேன். ரெண்டு ரெண்டு பூரி தான் சாப்பிட்டோம். ஊட்டி விட்டா அவன் ஊட்டி விட்டான். இதுக்கு மேலே எங்களுக்கு என்ன சந்தோஷம் வேணும்? நீங்கள் 10,000 ரூபா சம்பாதிச்சிங்கன்னா 5 ஸ்டார் ஹோட்டல் உள்ள போவீங்க, அப்பவும் பத்தாது. ஒன்றும் இல்லை, 15 கோடி சம்பாதிக்கிறான் ஒருத்தன். அவன் என்ன சொல்கிறான், நான் இவ்வளோ சம்பாதிக்கிறான், நான் என் பொண்டாட்டி என்கிட்ட டைவர்ஸ் கேட்குறா, பேசுறதுக்கு டைம் இல்லையா? என் பொண்டாட்டிகிட்ட எனக்கு பேசுறதுக்கு நிறைய டைம் இருக்கு, ஏன் எடுத்துக்க மாட்டீங்க? 8 ஹவர் போதும் எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு. வருதா கடவுள் கொடுக்குறாங்கன்னா வாங்கிக்கிறோம், கொடுக்கலையா என்ன பண்ண முடியும்? கீழே இருந்து மேலே வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க. அதே மாதிரி ஒரு நாள் நாங்கள் மேலே வந்துடும், நீங்கள் நம்பிட்டு போங்களா, அவ்வளோதான்.
இப்போ அவர் வந்து சக்ஸஸ்ஃபுல் லைஃப்னா என்ன சொல்றாருன்னா, நான் லவ் பண்ணேன், நான் மேரேஜ் பண்ணேன், ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்றோம், இது மட்டும் தான் சக்ஸஸ்ஃபுல்னு நீங்க நினைக்கிறீங்க.
அவரோட சக்ஸஸ்ஃபுல் லைஃப் என்னன்னு சொன்னார்னா, நான் இன்னைக்கு என் பொண்டாட்டி கூப்பிட்டு வந்தேன், நானும் அவளுக்கு கடைக்கு போனோம், அவளுக்கு நான் ஊட்டி விட்டேன், எனக்கு அவள் ஊட்டி விட்டா, சாப்பிட்டுட்டு நிம்மதியாக வந்து நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறோம். இந்த சந்தோஷம் என் வாழ்க்கையில் இருக்குல்ல. 8 மணி நேரம் நான் வேலைக்கு போகிறேன், மீதி நேரம் வந்து என் பொண்டாட்டி மூஞ்சியை பார்த்துட்டு பேசிட்டு நைட் அவளோட படுத்து தூங்குறேன். இதை நான் சந்தோஷம்னு நினைக்கிறேன். இதை தாண்டி நீங்கள் ஒன்று எதிர்பார்க்குறீங்களா, அது நடக்கட்டும், உழைக்கிறேன். ஆனால் அது நடந்தே ஆகணும்னு ஒரு நிர்பந்திச்சு நம்ம ஒன்று பண்ணுறது இருக்குல்ல, அதுதான் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு அவர் சொல்கிறார்.